அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இது 1ஆம் கிளாஸ் புக்கு. இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது புக்கு? இ ப்ளஸ் ஆ, இம்மு ப்ளஸ் அ, இம்மு ப்ளஸ் ஆ. இந்த மாதிரி இது எப்படி உருவாகுதுன்னு சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் இந்தியாவில் படிக்கிறப்போ இங்கே பாருங்கள், இப்படி இருக்கா? இது என்ன இருக்குது? இது எப்படி உருவாகுதுன்னு சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம அம்மா வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை எப்படி செஞ்சோம், என்னென்ன போட்டிருக்கேன்னு அவங்க சொல்லிக்கிட்டா இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் இதை இப்படி போடுறதுனால இது வந்து நமக்கு எழுதி போடுற டைம் செலவு வீணாக போகுது. எழுதி போடுற டைம் செலவாகுது, எழுதணும். இதுவும் கூட வந்து ஒரே உயிரெழுத்து வரிசையில் இல்லை. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். பிள்ளைங்களுக்கு மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இப்படியே சொல்லி கொடுத்துர்லாமே. அதாவது எப்படி உருவாகுதுன்னு ஒரு சாம்பிளுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதாவது இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து இது உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டு இப்படி தான் சொல்லி கொடுக்கணும். எப்படி இருக்குது இது? ஆ வரிசை, அப்புறம் ஆ இ. அப்போ 12 12 தான் சரியா? இப்போ நம்ம இந்த வரிசைப்படி சொல்லி கொடுத்தோம்னா, காக்கா கிக்கி அப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா 18 வரிசையாக சொல்லி கொடுக்கணும். நமக்கு வந்து 18 நாள் தேவைப்படும். ஆனாலும் எந்த புண்ணியமும் கிடையாது, எந்த புண்ணியமும் கிடையாது. உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்கிறதுல இவ்வளவு பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்கன்னு நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா இந்தியாவில் நாங்கள் இப்படி தான் படிப்போம். இப்படி மனப்பாடம் பண்ணலாம். சும்மா ஜஸ்ட்டு காக்கா கிக்கி குக்கு அப்படின்னு வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதாவது அந்த எழுத்துக்கள் வந்து ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு. ஆனால் இப்படி தான் எழுதணும். இப்படி எழுதிக்கிட்டே வர்றப்போ ஈல வந்து என்ன எது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து உ ஊ கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து ஃபார்மேட் சரியா? இது ரொம்ப ஈஸி. ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்காமலே பிள்ளைங்களுக்கு நிறைய எக்ஸசைஸை கொடுத்து கொடுத்து அதுகளை வந்து ரொம்ப குழப்பம் உருவாக்குற மாதிரி எனக்கு இருக்குது. நிறைய பக்கங்கள் பார்க்குறேன், பிள்ளைங்களுக்கு எழுத தெரியல, எழுத தெரியல. இங்கே பாருங்க, இப்போ இதை எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் ஆ தெரியும். அப்புறம் 2 போன டேர்மில் படித்தது, அதாவது பழைய புக்கு, இந்த பகுதி 1ல் படித்தது, இது வந்து பகுதி 2. அப்போது தொடர்ந்து அவங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து படித்தாதான் மனசில் பதியும். பாருங்க, இப்போ இது ஒட்டகச்சிவிங்கி, இதில் இருக்கிற எந்த எழுத்துமே தெரியாது, எந்த எழுத்துமே தெரியாது. ஆனால் இங்கே ஓ எழுது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இப்படி பிரித்து பிரித்து படிக்காதீங்க. ஒரு படிப்புனா ஒரு ஃபார்மெட்டுன்னு ஒன்று இருக்குது. இதை பாருங்க, சொற்களை பார்த்து எழுதுங்கள். இது ஹோம்ஒர்க். சொற்களை பார்த்து எழுதுங்கள். பல்லு என்ன மலர்னு போட்டிருக்கா. இது வாசிக்க தெரிஞ்சாதானே எழுத முடியும். சும்மா படம் வரைகிற மாதிரி அப்படியே மா அப்படி போட்டு எழுதி வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்க. உண்மையிலே பாவம்.
உண்மையிலும் பாவம். இந்த மாதிரி ஒரு பாடத்தை கொடுத்துட்டு, அதாவது பாடங்கள் வந்து குழப்பமாகவே இருந்துச்சுன்னா பிள்ளைங்க எப்படி அதை விட குழப்பமாக இருப்பாங்க அவங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குன்றேன். இங்கே பாருங்க, இ ஈ, இது என்ன இ ஈ படித்தா அதுக்கு அடுத்து எழுத்து போக வேண்டியதானே, இதை எதுக்கு எழுதுறீங்க? உங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரில. அதாவது ஒருத்தர் அறிவுரை சொல்கிறாங்கன்னா அது என்ன இருக்குன்னு கவனிக்கணும். ஒரு சிலர் வந்து பொது இடங்களில் பார்த்து சிரிக்கிறது. அந்த 3 பேர் ஒருத்தவங்க கூமன் டியூஷன் சென்டரில் பார்த்தா அப்படி ஒரு சிரிப்பு தாங்க முடியல. அதாவது உருவு கண்டு எல்லாமே வேண்டும். அடுத்து உருப்பொருள் தேருக்கு அச்சாணி அன்னோ உடைத்து. அதாவது ஒரு பெரிய தேரு கூட அச்சாணி சின்னதாக தான் இருக்கும். அந்த அச்சாணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பெரிய தேர் பப்பரக்கான்னு ரோட்டில் கிடக்கும். உருவத்தை பார்த்து யாரையும் எடை போடக்கூடாது. நீங்கள்லாம் எவ்வளோ தமிழ் படித்தாலும் உங்களுக்கு வந்து பொது இடத்துல எப்படி நடந்துக்கிறோன்னு தெரியாது. நீங்கள் வந்து பார்த்தா ஓகே இந்த லேடி தான் வீடியோ பண்ணியிருக்கு அப்படின்னு விட்டுற வேண்டியதானே. என்ன அப்படி ஒரு சிரிப்பு, தாங்க முடியாத சிரிப்பு, அப்படியே சிரிப்பு. அந்த பையன் உடனே ஃபோன் எடுத்து ஃபோன் அடிக்கிறார், ஒரு பெரிய டெரரிஸ்ட்டை கண்டுபிடிச்சிட்ட மாதிரி. நீங்கள் வெறுப்பேற்ற வெறுப்பேற்ற நிறையா வீடியோ பண்ணுவேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒழுங்காக புத்தகத்தை சரியாக ஒரு நேர்த்தியாக நீங்களே பாருங்கள் மக்களே, நீங்களே பாருங்கள். உயிர்மை எழுத்துக்களை வந்து இப்படி வச்சா பிள்ளைங்களுக்காக தான் நான் பேசுகிறேன், எனக்காகவும் பேசுகிறேன். எனக்கு தலைவலிக்குது. இ ஈ போட்டுட்டு உயிர்மை எழுத்துக்கள் போடலாமா? இது பாடப்புத்தகம். இந்த பாடப்புத்தகம் இதில் ஹோம்ஒர்க் இருக்குது. ஹோம்ஒர்க் பகுதி 1ன்னு இருக்கா, இதில் ஹோம்ஒர்க் இருக்குது. அப்புறம் எனக்கு கோவம் வந்து ஏதாவது நான் பேசிட போகிறேன். எதுக்கு இந்த போல் பண்ணுறீங்க? நாங்கள் பாட்டுக்கு இந்தியாவில், இங்கே பாருங்கள், இந்தியாவில் ரொம்ப சந்தோஷமாக படிப்போம். நான் வந்து அஞ்சாவது வயசில் 1ஆம் கிளாஸ் சேர்ந்தேன். எல்கேஜி யூகேஜி படிக்கல. நேராக போனோம், உயிரெழுத்துக்கள் படித்தோம், மெய்யெழுத்துக்கள் படித்தோம், இதெல்லாம் ஒன்று ஒன்றா படித்தோம். ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அந்த மாதிரி புத்தகத்தை குழப்ப, அதாவது ஒரு வருஷம் வாரத்துக்கு ஒரு நாள் கிளாஸ் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி குழப்பம் குழப்பமாக பாடத்தை வைக்கக்கூடாது. வரிசையாக போகணும். 1 2 3 4 5. பிள்ளைங்களுக்கு வந்து பாடம் வந்து பிடிக்கலன்னா ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க. அப்படி யாராவது ஸ்கூலுக்கு வராமல் போனாங்கன்னா அந்த பாவம் உங்களுக்கு தான் சேரும். நான் சொல்லிட்டேன், அந்த பாவம் உங்களுக்கு தான் சேரும். நான் சொல்கிற மெத்தடில் படிச்சுட்டு சரி எனக்கு புரியலன்னு சொன்னால் அதை விளங்கப்படுத்தணும். அதை விட்டுட்டு இப்படி புக்கே இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் நான் பேச தான் செய்வேன். இங்கே பாருங்க, இதை எப்படி படிக்கணும்னா பிள்ளைங்க வந்து 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் சேர்ந்து படிக்கணும். கா ngா சா ஞா சேர்ந்து அவங்க சத்தமாக படிப்பாங்க பாருங்க. அப்போ தான் மனசில் நல்லா பதியும். நீங்கள் வந்து அம்மா அப்பா என்னதான் நீங்கள் உருண்டு புரண்டாலும் ஒன்றும் நடக்காது. இங்கே பாருங்க, இது என்னப்பா இந்த ஒரு ஆ வரிசை அப்படியே எழுதிட்டு 2 வாரத்துக்கு திருப்பி திருப்பி சொல்லணும். 1 மணி நேரம் எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்கன்னா எல்லார் மனசுலையும் பதியும். இந்த மாதிரி புக்கு வச்சுக்கிட்டு எந்த பிள்ளைங்களாவது தமிழ் ஸ்கூலை விட்டு போனாங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் சொல்லிட்டேன்.
நான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு தமிழ் பெண். நான் வந்து புத்தகத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன், நான் படிக்கிறேன். இந்த மாதிரி புக்கு உருவாக்கி வச்சிருக்கிற நீங்கள் நான் பேசுகிற விமர்சனத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைங்க தமிழ் படிக்காமல் போச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். இங்கே பாருங்க, பகுதி 1, பகுதி 2, இத்தனை புக்கு வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? எப்படி விதவித விதமாக எழுதி அப்படியே போட்டு போட்டு வச்சா என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ஒரு ஃபார்மேட்டே இல்லை. ஆ இதெல்லாம் படித்தா, இதெல்லாம் முன்னாடி படித்தா தானே அவங்களால வாசிக்க முடியும். இந்த புக்கில் பாருங்க, என்னதான் பண்ணுறது? இதெல்லாம் எப்படி எழுத அந்த பிள்ளைங்க வந்து உண்மையிலே பாவம். நான் உண்மையிலே பாவம். நான் வந்து இவ்வளோ நாள் எனக்கு நான் டீச் பண்ண வராதனால தெரியல எப்படி எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இங்கே இருக்குது, இதில் கொஞ்சம் இருக்குது. மாற்றி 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 வச்சா நம்ம வந்து ஒரு வரிசையாக போனால் என்னதான் இப்போ கொஞ்சத்தை படிச்சுட்டு இதை அவங்களால வாசிக்க முடியுமா? இப்போ பிள்ளைங்களுக்கு எழுதுறது, படிக்கிறது, பேசுறது இதுதான் முக்கியமே தவிர என்னதான் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க? இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் செய்கிறது சரியில்லை, நீங்கள் செய்கிறது சரியில்லை. உயிரெழுத்துக்கள் படிச்சுட்டு மெய்யெழுத்துக்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்களை உயிரெழுத்துக்கள் வரிசையில் தான் படிக்கணும். அகரம், ஆகாரம், இகரம், ஈகாரம். என்னமோ எங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இப்போ புக்கை வந்து அப்படியே கலர் கலர் கலராக படம் வரைஞ்சி வச்சா, கலர் கலர் படம் வரைஞ்சி வச்சா பிள்ளைங்க படிச்சிருவாங்களா? பிள்ளைங்க படிச்சிருவாங்களா? யார் வந்து ஒரு விஷயத்த பேசணும் பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. யாருக்கு பேசுகிற தைரியம் இருக்கோ அவங்க தான் பேசுவாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க அந்த புக்கு ஏன் அப்படி இருக்குன்னு. அவங்க பேசலை, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஏன்னா அந்த கூமான் சென்டரில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்த 3 பேரும் யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுங்க பார்ப்போம். ஆளும் மூஞ்சிகளையும் பாரு, மூஞ்சிகள். இப்போது இங்கே இருக்கிற வார்த்தையை பாருங்கள். இது என்ன இருக்குது, இது என்ன இருக்குது? எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இங்கே பாருங்க, பந்துன்னு இருக்குது. இப்போ அவன் பா படிச்சிட்டான். இந்து தூவும் அவனுக்கு என்னன்னே தெரியாதே, இந்து தூ எதுன்னே தெரியாது அவனுக்கு. அப்புறம் எப்படி அங்கே போய் பா எழுதுன்னு தெரியும் அவனுக்கு? வந்து அதாவது நீங்கள் யோசித்து பாருங்க, நம்ம கண்ணுக்கு தான் அது தெரிஞ்ச லெட்டர். அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏதோ ஒரு வித்தியாசமான லாங்குவேஜ் மாதிரி தான் தெரியும். சரியா? இங்கே பாருங்க, இது வந்து பால். ஓகே, பால். இந்த இல்லை அவனுக்கு நான் ஞாபகமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இது என்னது, இவனுக்கு வந்து ஏதோ ஒரு முறுக்கை பிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கும். தெரியாது. எப்படி தெரியும்? என்ன போய் திடீர்னு சைனீஸ் லாங்குவேஜில் போயிட்டு வாசி எழுதுன்னு சொன்னால் எப்படி தெரியும்? ஒரு வரிசையாக போகிறது கிடையாது.
எப்போ பார்த்தாலும் இதில் உயிரெழுத்துக்கள் வருது, உயிரெழுத்துக்கள் வருது, இது வருது. இப்போ சக்கரம் இருக்குது. சக்கரம் வரிசையாக போனால் தான் எதுவும் நல்லது. இங்கே பாருங்கள், சக்கரம்னா சாங்கிற எழுத்தை எப்படி சொல்லணும்னு தெரியணும். இக் காரம், காவுக்கும் காவுக்குமே வித்தியாசம் தெரியாது பிள்ளைகளுக்கு. ஏன்னா அதை அப்படியே ஒரு பேட்டர்னாக படித்தா மட்டும்தான் அவங்க மனசில் பதியும், இல்லாட்டி பதியாது. உங்கள் விருப்பத்துக்கு ஏன் ஒரு அடல்ட்டுக்கே இந்த புக்கு பிரித்து பார்த்தா, திறந்து பார்த்தா இப்படியே இருக்குது, இப்படி இருக்குது. இதெல்லாம் அவங்க ஊ வரிசையை படிக்கலையே, எப்படி தெரியும் ஆறுன்னு? இப்போ பாருங்கள், ஆறு இருக்கா, ஆறு இருக்கு, ரூ இருக்கா, 8 இருக்குது. இந்த எல்லா எழுத்துக்களையும் அதாவது அதை உச்சரிப்பு தெரிஞ்சால் தானே அவங்க அந்த படத்தை செய்ய முடியும். என்ன தான் பண்ணுறது? சின்ன பிள்ளைங்கள ஏதாவது கிண்டி கிண்டி பாடம் பரவாயில்ல, ஒரே படமாக இருந்தது ஆனால் இது வந்து pre primary year 1 book. இது வந்து இயர் 1 புக்கு. இயர் 1 புக்கில் இப்படியெல்லாம் படித்தாலும் ஒன்றும் ஞாபகத்தில் இல்லை. இதை வந்து இப்படி படித்தாலும் மறுநாள் கேட்டால் தெரியல. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இது அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி படிக்கக்கூடாது. இது எல்லாமே ஆவா இருக்கணும், இது எல்லாமே ஆவா இருக்கணும். அடுத்து நீங்கள் இந்த ப்ளஸ்ஸு போட்டு சொல்லித்தரணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நம்ம சமையல் பண்ணுறோம், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அதை வந்து இந்த குழம்புல என்ன போட்டிருக்கோம் அதெல்லாம் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டா இருக்கோம், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு 15 18 வயசுக்கு மேலே அவங்க சமைக்கிறப்போ இந்த குழம்புல இவ்வளோ பொருள் இருக்குன்னு அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்படி இப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு, நேராக இங்கே போயிடணும். இங்கே தான் போகணும். இதுதான் படிக்கிற இடம், இதுதான் படிக்கிற இடம். உயிர்மெழுத்துக்கள் படிக்கிறதுக்கே அந்த பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்படுதுன்னா மற்ற இலக்கணத்தில் எப்போ படித்து என்னத்தை எக்ஸாம் எழுதுறது? அதனால் நான் சொல்லிட்டேன், நாங்கள் படித்த மெத்தட், இந்தியாவில் நாங்கள் படித்த மெத்தடு ரொம்ப ஈஸியானது. 1ஆம் கிளாஸில் நாங்கள் 247 எழுத்தையும் படிச்சிருவோம். 2ஆம் கிளாஸில் கடகடான்னு வாசிப்போம். 3ஆம் கிளாஸில் எங்களுக்கு ஒரு மொழி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் 5ஆம் கிளாஸ் ஆனால் கூட உயிர்மெழுத்துக்களில் பிரச்சனை இருக்கும். இப்படி பிள்ளைங்களை வந்து கஷ்டப்படுத்தி குழப்பி பிள்ளைங்க தமிழ் ஸ்கூலை விட்டு போனாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி பாடம் உருவாக்கி வச்சுருக்கிறவங்க தான் காரணம். சில பிள்ளைங்க 4ஆம் கிளாஸோட போயிடுறாங்க, சில பிள்ளைங்க 5ஆம் கிளாஸோட கிளாஸ் ஸ்கூலுக்கு வர்றதில்ல. ஒன்றும் கோவத்தை கலப்பாதீங்க சொல்லிட்டேன், அவ்வளோதான்.